Na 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 பரம்பரா நா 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 நா.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.
Anant Ambani and Radhika மர்ச்சன்ட்டுடைய second pre wedding event அப்படின்றது தி க்ரூஸ் ஷிப்ல நடந்திருக்கு. அதுவும் இத்தாலியில தொடங்கி பிரான்ஸ் வரைக்குமே. வாங்க, அதை பத்தி இந்த வீடியோ மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முகேஷ் அம்பானியுடைய இளைய மகன் தான் anant ambani. இவருக்கும் என்கோர் ஹெல்த் கேர் அப்படின்ற பிஸ்னஸை ரன் பண்ணிட்டு இருக்க வீரன் மர்ச்சன்ட்டுடைய மகள் தான் ராதிகா மர்ச்சன்ட். ஸோ ராதிகா மர்ச்சன்ட்டும் அனந்த் அம்பானியும் ரொம்ப வருஷமாவே காதலிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் கூட ரொம்ப கோலாகலமாக நடந்ததை நம்ம பார்த்துருந்துருப்போம், அதுவும் ஜாம்நகர்ல. அதை தொடர்ந்து இப்போ செகண்ட் ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் அப்படின்றது த க்ரூஸ் ஷிப்ல நடந்திருக்கு. ஒரு ஃபேரி டேல் வெட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுடைய வெட்டிங் பாஷ் அப்படின்றதே வேற லெவலில் டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆல்ரெடி இவங்களுக்கு ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்லேயே 1000 கெஸ்ட்டு 1000 கோடி ரூபாயில திருமணம் அப்படின்ற இந்த ஒரு டோன்ல தான் நடத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ செகண்ட் ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் அப்படின்றது நடந்திருக்கு, அதுவும் க்ரூஸ் ஷிப்ல. பட் இந்த க்ரூஸ் ஷிப்ல நடந்த இந்த ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை மட்டும்தான் இன்வைட் பண்ணியிருந்திருக்காங்க. வேற லெவலில் என்ஜாய் பண்ணியிருந்திருக்காங்க. அதுலேயும் அனந்த் அம்பானியுடைய அவுட்ஃபிட்டும் ராதிகா மர்ச்சன்ட்டுடைய அவுட்ஃபிட்டும் பயங்கரமாக பிரேக் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க. Because Radhika merchant வந்து பார்க்கறதுக்கு அழகா ஒரு ஃபேரி டேல பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒயிட் சில்க் கவுன், அதுவும் ஆஃப் ஷோல்டர்ல வியர் பண்ணியிருந்தாங்க. அதே ஒயிட் சில்க்ல அழகா மேக் பண்ண ஒயிட் ரோசஸ் வந்து அவங்களோட ஹெட்ல க்ரௌன் மாதிரி வியர் பண்ணியிருந்திருக்காங்க. வேறஸ் நீங்க அவங்கள வந்து செக் பண்ணும்போதே தெரியும், அவங்களுடைய அந்த பாடியில எந்த ஒரு ஆர்னமெண்ட்ஸும் அவங்க வந்து வியர் பண்ணல. முழுக்க முழுக்க தான் வந்து பார்க்கறதுக்கு கடல் கன்னி மாதிரி இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய இன்டென்ஷன் போல. ஸோ இவங்க வந்து ஒயிட் கலர்ல ட்ரெஸ் வியர் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டா anant ambani பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல, அதுவும் ராயல் பிளாக் கலர்ல இந்த பீட் ஒர்க்ஸ் எல்லாமே கொடுத்திருந்தா ஒரு கோட் தான் வியர் பண்ணியிருந்தாரு. பார்க்கறதுக்கு இந்த கப்பிள் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல் கப்பிளாவே வலம் வந்திருந்தாங்க. அந்த க்ரூஸ் ஷிப்ல இவங்க வந்து ஒரு செம்மையான பார்ட்டி தான் கடலுக்கு நடுவே பண்ணியிருந்திருக்காங்க. இத்தாலியில May 29 அன்னைக்கு ஆரம்பிச்ச இவங்களுடைய க்ரூஸ் ஷிப்ல நடந்த செகண்ட் ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட் பயணம் லேட்டரா June 1 அன்னைக்கு பிரான்ஸ்ல லேண்ட் ஆகியிருக்கு. கேட்கும் போதே செம்மையா இருக்குல்ல? டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படின்னு பல பேரும் சொல்லி கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. ஆனா இவங்களோடது வேற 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 லெவலுங்க. ஏன்னா ப்ரீ வெட்டிங் ஈவெண்ட்டே வந்து 2 வாட்டி நடத்திருக்காங்க. ஜூலை மாசத்துல தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அவங்க வந்து இன்வைட் பண்ணி செம்மையான ஒரு பார்ட்டி தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்துருக்காங்க. இன்னும் தொடர்ந்து பல்வேறு பிக்சர்ஸுமே சோஷியல் மீடியால வலம் வந்த ஒன்று இருக்கு. அதுலேயும் நீதா அம்பானி, முகேஷ் அம்பானி இவங்க ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. ஏன் அப்படின்னா ஹாலிவுட்ல நிறைய பார்ட்டிஸ்க்கெல்லாம் போகும்போது இந்த ஃபேஸ் மாஸ்க் கொண்டு வியர் பண்ணிருந்ததை நீங்கள் வந்து பார்த்துருந்துருப்பீங்க, நிறைய ஃபிலிம்ஸில் கூட பார்த்துருந்துருப்பீங்க. அதே மாதிரி நீதா அம்பானி செம்மையாக வந்து மாஸ்க் கூட அந்த ரெட் கார்பெட்ல நடந்து வரும்போது ஹாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கல்யாணத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா அதோடைய செலவை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
Na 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 பரம்பரா நா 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 நா.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.